இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அகத்தியர் மலையில் பின்னாடி அகத்திய பெருமானை வணங்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அகத்தியர் மலையை தரிசிச்சுட்டு கீழே எப்படி பேஸ் கேம்ப் போக போகிறோம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இறங்க போகிறோங்க. அந்த எவ்வளோ கஷ்டம், இந்த கயிறு பிடிச்சி இறங்குறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கு பாருங்க. எப்படி தவண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பனி எல்லாம் மறைச்சிட்டு ஒன்றுமே முடியல. எங்கள் பாய்ஸுக்கு இங்கேயே நாக்கு தள்ளிட்டு ஒருத்தனுக்கு எப்படின்றது தெரியல. எங்கள் கேங் மொத்தமாக அப்படியே நின்றுட்டாங்க. ஏன்னா அங்கே கீழே போய் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து இறங்குறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். ஒரு ஒரு ஆளாக தான் இறங்க சொன்னாங்க, மொத்தமாக இறங்க வேணாம்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எங்களில் யாரா ஃபஸ்ட்டு இறங்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நின்றுட்டே இருந்தோம். அப்புறம் அந்த ரூட்டை கிளியர் பண்ணிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மேலே வந்துட்டு தம்பி இறங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எங்கள் டீமும் ஒன் பை ஒன்னாக இறங்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த கயிறு சென்டரில் இருக்கணுங்க. கரெக்டாக சென்டராக பார்த்து காலை வச்சு மெது மெதுவாக இறங்கணும். நம்ம பின்னாடி போகிறவங்களையும் நம்ம அந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு, முன்னாடி போகிறவங்களையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு அப்படியே மேகக்கூட்டம் வந்து அப்படியே வழி விட்டுருச்சு. கொஞ்சம் தெரியும் எங்களுக்கு விசிபிலிட்டிஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு கொஞ்சம் இது பார்த்து தான் இறங்க வேண்டியிருக்கு. ஏறையில் கூட ஏறிட்டோம், இறங்கையில் தான் கொஞ்சம் நாக்கு தள்ளிச்சு. சரி, இருந்தாலும் எல்லாமே எங்கள் டீம் 8 பேர் இருக்குது அப்படின்னால அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கும் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, கீழே பார்க்காத இந்த மாதிரிலாம் பண்ணி இறங்குன்னு சொல்லி கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நாங்களும் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் மத்தியானம் சாப்பிட்டாகணும், கீழே திருப்பி ஷெட்டுக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா இங்கேயே கிட்டத்தட்ட 12:30 1 மணி ஆக போகுது. 2 மணி நேரம் கீழே இறங்கி போனால் மட்டும்தான் எங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு கிடைக்கும். எங்களுக்கு நல்லா அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. சீக்கிரம் போங்க, யானை எதுவும் வந்துடும், அதனால் கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கு முன்னாடி போங்க, அப்போ தான் சாப்பிட முடியும்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் டீம் அப்படியே மொத்தமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறங்கல எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்க, வழுக்குது பாறையெல்லாம். பின்னாடி ஒருத்தன் வழுக்கிட்டான், முன்னாடி யார் போகிறான்னு கூட தெரில. இறங்கும்போது பார்த்தீங்கன்னா பாதையே சரியாக தெரிய மாட்டேங்குது, வழுக்குது. இன்னும் 2 கயிறு இருக்குது, அது கீழே பொங்கலா பாறை. அதுக்கப்புறம் தான் வந்து அதிரமலா பேஸ் கேம்ப்பு இன்றைக்கியோட இது. ஒரு 2 மணி நேரத்தில் இறங்கிடணும்னு நினைக்கிறேன். தாமிரபரணி ஆறு உருவாகிற இடத்துல குளித்தாலும் குளிப்பாங்க, அது சொல்கிறாங்க. அது உண்மையான தாமிரபரணியான்னு தெரியல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏங்க எங்களுக்கு சிக்னல் கொடுக்குறாங்க, நாங்கள் தான் கடைசியாக வரோம், இருக்கோமா இல்லையான்ட்டு. போங்க போங்க, வரோம் வரோம்.
வந்து ஐயா வந்து ஃபர்ஸ்ட் இறங்க போறாரு. நாங்க வீடியோ எடுப்போம், பாத்துங்க. நாங்க வீடியோ வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம்.
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கயிறில் இறங்க போகிறோம். இறங்கும்போது எங்கள் டீம் மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க. என்னை ஃபஸ்ட்டு இறங்க சொல்கிறாங்க. இவங்க அடுத்து வருவாங்களாம். தம்பி என்னை சஜஸ்ட் பண்ணியிருக்காரு முதல்ல இறங்க சொல்லி. ஸோ நான் வழி நடத்தணுமா அவங்கள.
இதில் தாங்க காலையில் ஏறி வந்தோம். இப்போ இறங்கிட்டு இருக்கோம். அதில் எங்களுடைய பயணம் பொங்கலாப்பாறையை நோக்கி. தவண்டு தவண்டு தான் இதில் இறங்க வேண்டியிருக்கு. வழுக்குது. லக்கேஜ் எதுவும் இல்லாதனால பிரச்சனை எதுவும் இல்லைங்க. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்து கயிறு கட்டியிருக்காங்க. இது ஒன்றும் கொஞ்சம் ஆபத்தானதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஓட மாதிரி இருக்குங்க. வழுக்காமல் இருக்கிறதுக்கு கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4 வருங்க. அதில் முதல் இது தான். நம்ம டீம்மேட்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க. வழுக்குது பாருங்கள், லம்பிட்டு நிற்கிறாங்க. 2 1 மணி பார்த்தீங்களா இறங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வழியே தெரியல, சும்மா கூத்து மதிப்பாக எழுதி இறங்கிட்டு இருக்கோங்க. காற்று பயங்கரமாக இருக்குது. அப்படியே மிஸ்ட்டு மேலே ஏறி போயிட்டே இருக்குங்க. குளிருது. பொங்கலாப்பாறையை தாண்டி இறங்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே அதிரமலா பேஸ் கேம்ப் வந்துடும். முன்னாடி ஆள் இல்லை, பின்னாடி ஆள் இல்லை. வண்டுகள்லாம் பயங்கரமாக சத்தம் போடுதுங்க. எங்களுக்கு திடீர்னு ஒரு மொச்ச வாடை அடித்ததுங்க. மொச்ச வாடைனா என்ன அர்த்தம்னா யானை பக்கத்தில் இருக்கிற மாதிரி. ஆமாம், பார்த்தோன்னா நான் காலையில் வரும்போது இந்த இடத்துல இந்த செடி கொடியெல்லாம் அப்படி கிடையாதுங்க. பார்த்தோன்னா யானை வந்து தள்ளிட்டு போயிருக்கு. இந்த இதே அந்த அங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு அந்த வாடை வந்து ஹெவியாக இறங்கி நானும் ஒரு தம்பியும் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கோம். நடு காட்டுக்குள்ளே யானை இது இங்கே பக்கத்தில் எங்கேயோ தான் இருக்குது, நல்லா தெரியுது. அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த மொச்சன்ற ஒரு வாடை, அந்த காடு மலைகள் அதிகமாக பயணித்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த வாடகைக்கு எங்களுக்கு அதுக்கான அறிகுறி இந்த இருக்குது. நாங்கள் இன்னும் கண்ணால் பார்க்கல, பயம் இருக்குது உள்ளுக்குள்ளே, இருந்தாலும் காட்டிக்காமல் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா அதிரமலா பேஸ் கேம்ப் வந்து நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ஸ்ட்ரெயிட்டாக போனீங்க அப்படின்னா போனக்காடு போகிறது, உங்கள் லெஃப்ட் சைடு அடிச்சிங்கன்னா நம்ம கேம்ப் போகிறது, இப்போ தங்குறது. நீங்கள் உங்களுடைய தரிசனத்தை முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 மணிக்கெலாம் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி போனக்காடு போக அலோவ் பண்ணுவாங்கன்னா. நாங்கள் இங்கே வரும்போதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் கேம்ப்பு தான் போகணும். இங்கே தான் போய் லஞ்செலாம் சாப்பிட்ணுங்க. கேம்ப்பு நம்ம பையன் முன்னாடி போயிட்டுருக்கான். இங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் கேம்ப்பு. இங்கே தான் சாமி கும்பிட்டு நம்மளோட யாத்திரையை தொடங்கணும். இப்போ வந்து அதிரமலா பேஸ் கேம்பில் வந்து சாயங்காலம் 5 மணி ஆகுதுங்க. இது எங்களுக்கான டீ டைம். எங்களுக்கு டோக்கன் இருக்கும். அந்த டோக்கன் எடுத்துகிட்டு போனால் ஒரு ஆளுக்கு ஒரு பஜ்ஜி தருவாங்க, அன்லிமிட்டடாக டீ தருவாங்க. நாங்கள் அதை எடுத்துகிட்டு போக போகிறோம். எங்கள் டீமெல்லாம் எழுப்பிட்டேன். அங்கே போய் டீயும் பஜ்ஜியும் எடுத்து சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். நான் டீன்னு சொன்னேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. கட்டஞ்சாயா, பால் இல்லாத டீ. அதிரமலா பேஸ் கேம்பில் இருக்க கேண்டீனில் இருக்காங்க. நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கஞ்சி, உருளைக்கிழங்கு கூட்டு இருக்குது, இது ஒன்று கோஸ் இருக்குங்க, ஊறுகாய் இருக்குது. இது என்னடா இது? பச்சை பயிர் வச்சுருக்காங்க. நம்ம டீம் இருக்காங்க, செகண்ட் பேட்ச் டீம் இருக்காங்க. சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்கிட்டு காலையில் இறங்கணுங்க.
இங்கே இந்த இடம் பார்த்தீங்கன்னா டார்மெண்ட்ரி மாதிரி இருக்குங்க. இங்கே தான் உங்களை அலாட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பெட்டு மாதிரி இருக்கும், எடுத்து நீங்கள் போட்டுக்க வேண்டியதுதான். லைட்டு கொடுத்துருப்பாங்க, நைட்டு தான் ஆன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு சார்ஜிங் பாயிண்ட் தான் இருக்கும். இந்த ரூமில் கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் இருப்போம். அங்கே ஒரு சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, இந்த இடத்துல ஒரு சார்ஜிங் பாயிண்ட் இருக்குங்க. ரெண்டு இருக்குது ஒரு ரூமுக்கு, யூஸ் பண்ணிக்கலாம் இங்கே வந்தீங்கன்னா.
நமக்கு புட்டும் கடலைக்கறியும் இந்த பேஸ் கேம்பில் கொடுக்குறாங்க. போய் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். வாங்க.
அதாவது நம்ம தங்கியிருந்து மூணாவது நாள் ட்ரெக்கிங்கில் காலையில் வந்து புட்டும் கடலைக்கறியும் கொடுக்க போகிறாங்க. போய் சாப்பிட்டு கீழே இறங்க ஆரம்பிக்கலாம். காலையில் அருமையாக புட்டும் கடலைக்கறியும் சாப்பிட்டுட்ருக்கோம். நம்ம டீம்லாம் உட்காந்துருக்காங்க கிளம்புறதுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புட்டு கொடுக்குறாங்க, கடலைக்கறி இருக்குது. ஜீனி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சித்தப்பா போய் ஜீனி கேட்டார், இல்லை அப்படின்ட்டாங்க. இனி யாராவது வந்தீங்கன்னா ஜீனி வேணால் ஜீனி கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு வந்தீங்க, கண்டிப்பாக பிளாஸ்டிக்கில் போட்டு எடுத்துகிட்டு வராதிங்க, அதாவது நியூஸ் பேப்பரில் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. அவங்க டீ கட்டஞ்சாயா எடுத்தாச்சு, குடிச்சிட்டு இன்னும் திறக்கல பாருங்கள், என்ன கீழே போகிறதுக்கு ஓப்பன் பண்ணல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்துருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஒரு ரிசிப்ட் வந்து கொடுத்துருப்பீங்க இங்கே வந்தோடனே செக்இன் பண்ணுறதுக்கு. அதில் சைன் போட்டு வச்சுருந்துருப்பாங்க, அதை ரிட்டன் கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கீழே கொண்டு போய் கொடுக்கணும். அதில் வந்து எவ்வளோ பாலித்தீன் பேப்பர் உங்களுக்கு என்ட்ரு போட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்தாதாங்க நீங்கள் 200 ருபீஸ் கட்டிருந்தால் திருப்பி தருவாங்க. அதனால் மறக்காமல் அதை வாங்கிட்டு போயிருங்க. எங்களுடைய ரிசிப்டெல்லாம் கொடுத்துட்டாங்க, நாங்கள் மொத்தமாக வாங்கி வச்சுட்டோம். 8 மணி ஆகுது, நடக்க தயாராக போகிறோம். எங்கள் டீம் மெம்பர்ஸ்லாம் நின்றுருக்காங்க. என் கைடு வந்துட்டார், பின்னாடி வந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. இவர் தான் எங்கள் கைடு. 3 நாளாக எங்களை பத்திரமா பார்த்துட்டு இருக்கவர் இவர் தான். எங்களை கொண்டு இப்போ கீழே கொண்டு விட போகிறாரு.
வள்ளிய குச்சி உண்டாயி
அந்த கைடு பெரிய குச்சி வச்சிருக்காரு, ஏன்னு தெரியல, வரும்போது குச்சி கொண்டு வரல. எங்களெல்லாம் அடித்து இழுத்துட்டு போகிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துக்கிட்டாரு.
இப்போ மூங்கில் சூப்பரா உண்டாயி இப்படியா இருக்கு.
மக்களே பார்த்தீங்கன்னா இது எங்கள் செகண்ட் டீமு. இறங்க போகிறோம். எங்கள் கைடு எங்களை கூப்பிட்டு போக ரெடியாக இருக்காங்க. ஆமாம், 4லேருந்து 5 மணி நேரத்தில் இறங்கிடலான்னு இருக்கோம், ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். எங்களுக்கு மத்தியானம் 2 மணிக்கு பஸ்ஸு, அதை பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். வெற்றிவேல் வெற்றிவேல்
வீரவேல் வீரவேல்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. 8:15 ஆகுது. அப்படியே ஒன்றுமே தெரில, பனியாக மேகமானே தெரில, அப்படியே சூழ்ந்துருக்கு. இந்த ஒரு கைடு போகிறாங்க.
அடர்ந்த காடு.
அடர்ந்த காடு, காட்டுக்குள் சித்தப்பா. வழுக்குது இந்த இடத்துல மழை பெஞ்சது அப்படின்னால. இந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த பொடியம் ரூட்லேருந்து அட்டையார் கேம்புக்கு போகிற இடையில உள்ள வழிங்க. தயவு செஞ்சு வரும்போது யாரும் கத்தாதீங்க, ஏன்னா கரடி நிறையா இருக்கும். நமக்கு சத்தம் போட்டோம்னா அதை கேட்டு வந்துருன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் நடந்தீங்கன்னா அட்டையார் கேம்ப் வந்துடலாம். நாங்கள் ஏறும்போது இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பனிமூட்டமாக இருந்தது. இப்போ நல்லா வெயில் வந்திருக்கு. பக்கத்தில் ஒரு சின்ன ஆறு மாதிரி ஓடிட்டுருக்கு.
ஒரு 2 மணி நேரம் ட்ரெக் பண்ணாங்க. அட்டையார் வந்துட்டோம். நீங்கள் அங்கேருந்து ட்ரெக் பண்ணி ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய கேம்ப் வந்து அட்டையார். நாங்கள் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 4 மணி நேரம் கீழே நடக்கணும். நம்ம ஒரு கேங் ஆஃப் பாய்ஸ் வந்து இங்கே வந்துட்டாங்க. இன்னொரு கேங் இந்த வந்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இன்னொரு கேங் வந்துட்டு இருக்காங்க. வந்த பிறகு இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகணுங்க. ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் பேக்கெல்லாம் இங்கே வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக வைக்கணும். அட்டைப்பூச்சி நிறையா இருக்குங்க. இது அட்டையாரோட அந்த நீர்வீழ்ச்சி மாதிரி உள்ள இடங்க. கயிறு கட்டியிருப்பாங்க, பார்த்து அந்த பக்கம் கிராஸ் ஆகி போகணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அகத்தியர் தரிசித்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். அட்டையார் தாண்டிட்டோம் கீழே போகிறதுக்கு. அது ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. அங்கே நின்று ஃபோட்டோ தாங்க எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லோரும் அது மேலே ஏறி நிற்கிறாங்க. எங்கள் கைடு சொன்னார் அது மேலே ஏறக்கூடாது வழுக்கும் அப்படின்னாரு. நாங்கள் அதனால் இங்கனுக்குள்ளே வந்து ஃபோட்டோ எடுத்துட்டோம். தயவு செஞ்சு அடுத்து பிளான் பண்ண யாரும் அது மேலே ஏறாதீங்க. வியூலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க, குற்றாலம் மாதிரியே இருக்குது. அடுத்து ஒரு ஃபால்ஸ் வந்துருச்சுங்க. குளிக்கிறவங்க குளிக்கிறாங்க, நாங்களாம் குளிக்கலை, போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. நமக்கு முன்னாடி வந்தவங்க இறங்கிட்டு இருக்காங்க. அட்டை தாங்க பயங்கரமாக இருக்குது. இல்லை அடுத்த ரிவரை கிராஸ் பண்ணிட்டாங்க. எங்கள் கைடு எங்களை கிராஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டார். இதே அந்த கயிறு. நாங்கள் போகும்போது இல்லை தண்ணி ரொம்ப வந்தது, இப்போ கம்மியாக தான் வருது. இன்னும் ஒரு 4 மணி 4லேருந்து 5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க.
மக்களே
அண்ணனுக்கு வண்டி விடுங்க, அண்ணனுக்கு வண்டி விடுங்க.
மக்களே, இப்போ வந்து நம்ம ரெண்டாவது கேம்புக்கு வந்துட்டோம். இறங்க போகிறோம். இன்னும் அவ்வளோதான், 2 கிலோமீட்டர் தான்.
2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர்.
இந்த கேம்ப் பேரு லத்தி மொட்டா கேம்ப்பு.
அப்படி சொல்லி சொல்லி தான் கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இந்த கேம்ப் பேர் லத்தி மோட்டாங்க. இதில்
ஏன் இதுக்கு லத்தி இல்லை, எதுக்காக இந்த கேம்ப் வச்சிருக்காங்கன்னா, இது வந்து ஆஃப் சீசன். ஜனவரி பிப்ரவரியில் வந்து டெய்லி ஆள் ஏறுவாங்களாம். அப்போ இங்கே வந்து நமக்கு இப்போ நம்ம கூட கைடு வராங்கல்ல, அது மாதிரி கைடு வந்துட்டு இந்த இடத்துல கைடு தங்குவாங்களாம். ஒரு சிவராத்திரிட்டு ஒரு 45 நாளுக்கு இங்கே டெய்லி 5-5 கைடு தங்குவாங்களாம். நம்ம கைடு கேட்டு வந்தேன். இப்போ ஷெட்டெல்லாம் கொஞ்சம் பாழாகி இருக்குது. அந்த டைம் வந்து உங்களுக்கு புதுப்பிச்சு எல்லா கைடும் இங்கே இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டரில் நாங்கள் வந்து இறங்கிடலாம். எங்களுக்கு அப்படியே ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் சித்தப்பாவெல்லாம் கூப்பிட்டுட்டு இங்கே வர்றதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
யார் சொன்னா 2 கிலோமீட்டர் இறங்கினானு?
2 கிலோமீட்டருங்க.
2
கீழே
அங்கிருந்தே 2 கிலோமீட்டர் 2
கிலோமீட்டர்
முடிச்சிட்டு உங்களுக்கு
கிலோமீட்டர்ன்றாங்க.
நேற்று நானே 2 கிலோமீட்டர் சொன்னேன்.
வீடியோ போடுறோம்.
ஆனால் எங்கள் கைடு எங்களை வந்து நேற்று பொங்கலாப்பாறையிலேருந்து 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருங்காரு, 20 கிலோமீட்டர் ஆகிட்டு.
அவர் அப்படி சொன்னனால தான் ஏறினமே மேலே.
ஆமாம், பார்த்தீங்கன்னா டெய்லி 16 கிலோமீட்டர் நடக்கிறோம் நாங்க.
அது அந்த அந்த இருக்காரு, அவரை கவர் பண்ணிருங்க.
அந்த வாரம்
அவர் வாங்க
அந்த வராரு அவரு.
நம்ம ஆளு, நம்ம தலைவர் இந்த வாரம் இருப்பாருங்க.
2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சொல்லி ஆளை ஏத்திட்டாரு. பரவாயில்ல.
எங்களை 3 நாளாக ஏற்றி இறக்குனது நம்ம தலைவர் தான்.
ஐயா, உங்க பேரு?
கிரீஸ் கிரீஸ்.
கிரீஷ் சேட்டன்.
ஓகே, வாங்க போகலாம், தொடர்ந்து பயணிப்போம்.
ரைட். உங்களுக்காக பயணப்பித்தன்.
எங்கே ரீச் ஆகிட்டாங்க. அந்த தெரியுது பார்த்தீங்களா, ஒரு டாய்லெட் பிளாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டால் ரீச் ஆகிட்டோன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக இறங்கி நம்ம போனக்காடு ஸ்டேஷன் வந்துட்டோம். எங்கள் டீமில் நாங்களும் இவங்களும் தான் இப்போ வந்துட்டுருக்கோம். முன்னாடி போயிட்டாங்க, பின்னாடி சண்முகநாதனை நின்றுட்டார். அவங்கள கூப்பிட்றதுக்கு 2 பேர் போயிருக்காங்க. 4.5 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக நடந்துட்டு இருந்தாங்க. என்னை 3 நாளாக கூட்டிகிட்டு வந்தது இவங்க தான். இவங்களுடைய தைரியத்தையும் தெம்பையும் பார்த்தேன். ஒரு பொண்ணு நடக்கிறாங்க, நம்மளால் நடக்க முடியாதா அப்படின்ட்டு பார்த்து பார்த்து வந்துட்டாங்க. எப்படியோ ரீச் ஆகிட்டோம். நீ எப்படி பஸ் ஸ்டாண்டு போகலாம், பொதிகை ஹோட்டல் போகலான்றதை பார்க்கலாம். உங்கள் டிக்கெட்டு தாங்க, டிக்கெட்டு கொடுத்துட்ருப்பாங்க, அதை இங்கே கொடுத்துடணும். அதாவது நீங்கள் ஏதாவது பாலித்தீன் கொண்டு போயிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட பைசா வாங்கியிருப்பாங்க. இதை காமிச்சிட்டு எவ்வளோ பாலித்தீன் கொண்டு போயிருக்கீங்க அப்படின்றத பார்த்து ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். நான் எதுவுமே கொண்டு போகல, என் கூட வந்தவங்களாம் கொண்டு போனாங்க. அதை காமிச்சிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து போனக்காடுன்ற ஊருக்கு 2.5 கிலோமீட்ரு, அங்கே நடந்து போகணும். அங்கேருந்து 2 மணிக்கு பஸ்ஸு. அதுக்குள்ளே ஹோட்டலில் சாப்பிட்றணும், குளிச்சிடணும். பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து இவ்வளோ பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போயிருந்தான். ஒரு ஆளுக்கு 5 வரைக்கும் அலோடு, அதுக்கு 200 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த டிக்கெட்டில் 5ன்னு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த 5ஐயுமே எடுத்து போய் கொண்டு போய் நீங்கள் காமிச்சிங்கன்னா 200 ரூபாய் திருப்பி கொடுத்துருவாங்க. இது ரிட்டன் வர்றதுக்கு இந்த ப்ரொசீஜருங்க. எங்கள் கூட வந்த ஒரு பையனால் நடக்க முடியல. அவனை இங்கேருந்து வச்சு பஸ் ஸ்டாண்டு கூப்பிட்டு போகிறோம். அவனால் முடியல பாருங்கள். எவ்வளோ ஆளையும் அவன் லக்கேஜையும் பாருங்கள். இதங்க என்ட்ரன்ஸு. நம்ம முடிச்சாச்சு. இனி காரில் வர்றவங்க இங்கே பார்க் பண்ணிக்கலாம்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதுதான் போனக்காடு என்ட்ரன்ஸு. இனி போனக்காடு ஊருக்கு போகணுங்க. நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் இங்கேருந்து நடக்கணும். வாங்க நடக்கலாம். கிட்டத்தட்ட போனக்காடு ஊருக்கு ஒரு 1.5லேருந்து 2 கிலோமீட்டர் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியிருப்போம். நான் 10 நிமிஷம் நடந்தோன்னா போயிடலாம். நாங்கள் வரும்போது மழை சாரலாக இருந்தது. அந்த பாதையே தெளிவாக இல்லை, தண்ணியாக இருந்தது. 2 நாளாக காஞ்சிருச்சு, தெளிவாக இருக்குது பாதை. போனக்காடு ஊர் வந்துட்டாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுடைய அகத்தியர் கோயில் ஒன்று இங்கே இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஷெட்டெல்லாம் கிடையாது, இப்போ தான் போட்டிருக்காங்க. மேலெல்லாம் எஸ்டேட்லாம் தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல போய் சாமியை கும்பிடுவோம். இங்கேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்தோன்னா நம்ம வந்து ஹோட்டல் பொதுகி போயிடலாம். போய் உள்ளே போய் சாமியை கும்பிடுவோம். போனக்காடு வந்தாச்சுங்க. அந்த அருவி இருக்குது. நான் பார்த்துட்டு முதல் வீடியோ பார்க்கும்போது அந்த கிருஷ்ணர் சிலை இருக்குது. அந்த இருக்குது பாருங்கள். இங்கே தான் குளிக்கணும். நாங்கள் கீழே இதில் தான் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு சாப்பிட போகிறோங்க. வெற்றிகரமாக ரீச் ஆயிடுச்சு போனக்காடு. 2 மணிக்கு பஸ்ஸுன்றாங்க. இப்போ இறங்கணும். இந்த குடி இதில் போய் கீழே போகணும். போனோம்னா அங்கே குளிக்கலாம். நம்ம ஹோட்டல் இங்கே இருக்குது. இங்கே போய் நம்ம சாப்பாடு வாங்கின டப்பாவை கொடுத்துட்டு போவோங்க. ஹோட்டலில் சாப்பிட்டாச்சுங்க. நான் நம்பர்லாம் கொடுக்குறேன். என் அண்ணாச்சி தான் நமக்கு எல்லாமே கொடுத்தாரு, சாப்பாடு எல்லாமே. அவங்க நம்பர் நான் கொடுக்குறேன். திருப்பி இந்த பக்கம் போனக்காடு பஸ் ஏற நம்ம போனோங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம இறங்கி வந்திருப்போம். திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல், ஒரு கடை இருக்கும். அங்கே பஸ்ஸு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சைடில் நிப்பாட்டி வச்சுருக்கோம். எங்களுக்காக பஸ்ஸு நிற்கிது. அங்கே நிற்க டேர்னிங்கில் நிற்கிது. போய் ஏற போகிறாங்க. பஸ்ஸு எம்டியாக தான் இருக்க மாதிரி தெரியுது, பார்த்தாலே தெரியுது. அந்த நிற்கிது பார்த்தீங்களா பஸ்ஸு, அதில் தான் ஏற போகிறோம். நாங்கள் வெற்றிகரமாக பஸ்ஸில் ஏறிட்டோங்க. அந்த பஸ்ஸு திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய தம்பானூர் பஸ் ஸ்டாண்டு போகக்கூடியது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நான் உங்கள் பயணப்பித்தன்.